வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துருக்க மீன் பார்த்திங்கன்னா அயில மீன். இந்த அயில மீனை வச்சு தான் குழம்பு வைக்க போகிறோம். ரெண்டு மீன் எடுத்துருக்கோம். அந்த ரெண்டு மீனை சிறிய பீஸாக நம்ம வெட்டிக்கிடுதோம். அப்புறம் இந்த மாதிரி வெட்டிட்டு தண்ணியில் கழுவணும். நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடியும் தண்ணியில் கழுவிருப்போம், இருந்தாலும் ஒரு டைம் கழுவிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு சிறிய தக்காளி, ஒரு வெள்ளைப்பூடு சிறுசாக வெட்டி வச்சுக்கணும். ரெண்டு பல்லாரி எடுத்து பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுக்கணும். சிறிதளவு மல்லி இலை, ஒரு நாலு மிளகாயை கீறி எடுத்து வச்சுக்கணும். இதான் நம்ம எடுத்துக்கிற பொருள். இப்போ அடுத்து என்ன செய்யணும்னா, ஒரு தேங்காய், முழு தேங்காயை உடச்சி வச்சுக்கிட்டோம். இதில் அரை தேங்காய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வேறு ரொம்ப தேங்காய் போட்டாலும் அது வந்து சரி வராது. அந்த தேங்காயை எடுத்து சில்லு எடுத்து வெட்டி வச்சுக்கிடணும் சிறு சிறுசாக. இல்லாட்டி நீங்கள் கேரட் சீவுறதுன்னா அதில் சீவி வச்சுக்கலாம். ஓகேவா? என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் இப்படி யூஸ் பண்ணுறேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டு கொடுத்தோம். அதுக்கடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடில் கொஞ்சம் போல் எடுத்து போட்டு கொடுத்தோம். அடுத்து வெட்டி வச்ச வெங்காயத்தை ஒரு அரை வெங்காயத்தை அதில் போடுதோம். அதே மாதிரி அரை தக்காளியும் அதில் போட்டு கொடுத்தோம். இப்போ தேவையான பொடியை சேர்க்கலாம். வந்து ஒன்றரை ஸ்பூனு மிளகா பொடி சேர்க்கும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்க்கணும். இப்போ அதுக்கடுத்து சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுதோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்தாச்சு. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா, சிறிதளவு வெந்தயம், கொஞ்சம் மணத்துக்காண்டி வெந்தயம் போட கொஞ்சம் போல் போடணும். ரொம்ப போட்டீங்கன்னா அது வந்து கசக்கும். அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கிடுதோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி மிக்சியில் போட்டு கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து ஒரு வெந்நீரில் ஊற போடணும். ஊற போட்டு அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்து சிறிதளவு எண்ணெய் ஊற்றுங்க. உங்களுக்கு தேவையான எண்ணெய்னா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் காஞ்சோன்னா கொஞ்சம் போல் சிறிதளவு வந்து வெந்தயம் போடுதோம். வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்சோடனே நம்ம வெட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடு போடுதோம். வெள்ளைப்பூடை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போடுதோம். வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வரக்கூடாது, ப்ளஸ் வந்து வேகாமல் இருந்துடக்கூடாது. அதனால் மீடியமாக வர்ற அளவுக்கு வறுக்கணும், வதக்கணும். இதே பாருங்கள், அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு சிறிதளவு உப்பு போடுதோம். ரொம்ப போடக்கூடாது, சிறிதளவு உப்பு. நம்மளுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம லாஸ்ட்டு குழம்பு புளியெல்லாம் ஊற்றின அப்புறம் லாஸ்ட்டை போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே உப்பு போட்டாச்சா. பாருங்கள், நம்ம வெட்டி வச்சுருக்க நாலு மிளகாய் எடுத்து போடுதோம். போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம ஒன்றரை தக்காளி பேலன்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒன்றரை தக்காளியை கட் பண்ணி சிறிதளவு கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுதோம். இப்படி வதக்கி விட்ட அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கணும் பார்த்திங்களா, தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெந்தயம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். அந்த கிரேவியை வந்து நம்ம இதில் சேர்க்கோம்.
பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். தேங்காய் வந்து ரொம்ப போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது, கம்மியாக போட்டாலும் நல்லா இருக்காது. மீடியமாக போட்டுக்கோங்க. நான் அதில் அரை மூடி தான் போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு ரெண்டு ரெண்டு கொதி வர்றது மாதிரி கொதிக்கணும். பாருங்கள், தேவையான தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க விடணும். குழம்பு வந்து வைக்கும்போது இந்த பொடி அளவு மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து ஒரு திக்னஸ் கிடைக்கும். இல்லாட்ட வந்து குழம்பு வந்து தண்ணியாயிரும், அது உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்காது. சரியா? பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சு வருது பாருங்கள். அந்த மசாலா வெந்து வரணும். இந்த மாதிரி வெந்து வரும்போது ஒரு நல்ல மணம் இருக்கும். அந்த வெந்தயத்தோட மணம், வெங்காயத்தோட மணம், தேங்காவோட மணம் எல்லாமே அதில் வந்து அப்படியே சேர்ந்து வரும். பாருங்கள், இந்த டயத்தில் வந்து நம்ம வச்சுருக்க புளியை வந்து கரைச்சி ஊற்றுறோம். இந்த எலுமிச்சை சைஸ் புளியை வந்து கரைச்சி ஊற்றிட்டு நல்லா அதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். அப்படியே அது சாதம் போல் இருக்கும். அதை இந்த அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ தான் நம்ம தேவையான அளவு உப்பு போடணும். தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மீன் இருக்குது பார்த்திங்களா, அந்த மீனை வந்து இந்த குழம்புல எடுத்து சேர்க்கணும். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு சேர்க்கணும். எப்போவுமே மீன் சேர்க்கும்போது அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு சேர்த்தீங்கன்னா அது அந்த மீன் வந்து இதாகும்னு சொல்லுவாங்க, டேமேஜ் ஆயிரும், இல்லை அது வந்து கூலாயிரும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மீனை சேருங்க. சேர்த்துட்டு அந்த சிம்லேயே அப்படியே வேக விடுங்க. ரொம்ப கொதிக்க வேண்டாம். அப்படியே சிம்லேயே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்ல மணமாக நம்மளுக்கு வரும். பாருங்கள், எல்லாமே ரெண்டு மீனையும் போட்டாச்சு. இப்போ வந்து பாருங்கள், கொ லைட்டாக கொதிக்கும். இந்த அளவுக்கு தான், இதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தான் கொதிக்கணும். இப்போ கொதிச்சு முடிச்சோம்னா அடுத்து வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து தாளிக்கணும். தாளிக்கணும்னு நான் உங்களுக்கு காமிக்கல. கடுகு, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிட்டோம். இப்போ நமக்கு தேவையான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க அடுத்து நம்ம வந்து வேறு ஒரு டிஷ்ஷில் நம்ம பார்ப்போம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் ஆகும். சரியா? அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.